எல்லா மனுஷனுமே வந்து கிளினிக்கல் எரரோ எதுவுமே இல்லாம எல்லாத்தையுமே ரிட்டர்ன் ஃபைல் பண்ண முடியாது. அவங்க ஏதோ ஒன்று மாத்தி பண்ணிட்டாங்க. ஈவன் அப்டேஷன் ரிட்டர்ன்லையுமே ஒன்று மாத்தி பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அதில் ஒரு ரிவிஷன் ஆப்ஷன் இருக்கணும்.
நீங்க Tax கட்டி தான் ஆகணும். Tax கட்டாம அரசாங்கம் யாராலையும் நடத்த முடியாது. ஆனா வாங்குற டாக்ஸை மிரட்டாமையும் ஸ்மூத்தாகவும் ரொம்ப வந்து ப்ரெஷர் போட்டும் இல்லாம ஒரு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய நியாயமான சலுகையும் அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான டைமும் தான் கொடுக்க சொல்றோம் நம்ம ஆக்சுவலா.
இவங்க Tax பிராக்கெட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன் சார், பேஸை இன்க்ரீஸ் பண்ணாங்க அப்படின்னா இப்போ நம்மளோட Tax எல்லாமும் வந்து கம்மியாகும் சார்.
எனக்கு இதுல வந்து எந்த இடத்துலையுமே எதுவுமே கிடையாது. இது அத்தனையும் நாங்க வந்து எங்க கிளைண்ட்டு கிட்ட ஃபேஸ் பண்றது, கிளைண்ட் எங்களை திட்டுறது, எங்களை கிளைண்ட் என்ன திட்டுறாங்கனாக்க, நீங்க ஏன் இவ்வளவு வந்து என்னை வந்து பறக்கடிக்கிறீங்க, ஏன் அவங்க தானே கொடுத்தாங்க அப்படிங்கிறாங்க. நாங்க பறக்கடிக்கல.
தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்பிஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
ஸோ இதுக்கப்புறம் மக்கள் என்ன சார் பண்ணணும்? நீங்க சொன்னீங்க இதுக்கு முன்னாடி டிசம்பர் வரைக்கும் தான் பெனால்ட்டியோட கட்டுறதுக்கான காலக்கெடுவே டிசம்பர் முடியுது. அதுக்கப்புறம் என்ன ஆகும்? இந்த காலகட்டத்தில் மக்கள் என்ன பண்ணணும்? அதுக்கான சொல்யூஷன் ஏதாவது இருக்கா சார்?
டிசம்பர் 31 வரைக்கும் இவங்க ஃபைல் பண்ணலாம் சார். ஃபைல் பண்ணுறது வந்து அந்த லேட் ஃபைலிங் ஃபீஸ்ன்னு சொல்கிறாங்க. அந்த 5,000 ருபீஸ் இப்போ ஒரு 5 லேக்ஸுக்கு மேலே போச்சுன்னா அவங்க இன்கம் 5 லேக்ஸுக்குள்ளே இருந்ததுன்னா 1000 ருபீ கட்டி ஃபைல் பண்ணலாம் சார். இந்த Tax வந்ததுன்னா அதுக்கு வந்து வட்டி மட்டும் வர மாதிரி இருக்கும் சார். 234 ABCயோட செக்ஷனில் வட்டி வரும் சார்.
இந்த 3 மாச பீரியடுக்குள்ளேயே இதை தாண்டி போயிட்டோம்.
இந்த 3 மாதம் பீரியட்லேயே சார். இதை தாண்டி போயிட்டோம் அப்படின்னா பிலேட்டட் ரிட்டர்ன் சொல்கிற அந்த ரிட்டர்னை இவங்களால ஃபைல் பண்ண முடியாது. அப்டேஷன் ரிட்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கும். 139(8A) சொல்லிட்டு சார். அதில் மட்டும்தான் ஃபைல் பண்ண முடியும். அது வந்து என்னன்னா அப் டு 1 இயர் வரைக்கும் 25% Penalty, அடிஷ்னல் Tax அதை சொல்கிறாங்க, பெனால்ட்டின்னு சொல்றது இல்லை. அதுக்கப்புறம்னா வந்து அது வந்து 50%ஆக மாறுது. ஸோ இது ஒன்று ஒன்றா ஏறிட்டே போகுது சார் நமக்கு. ஏன்னா இன்னொன்று என்னன்னா இந்த அடிஷ்னல் Tax எல்லாமே கட்டுறோம்னு வச்சுக்கோங்க, இதை வந்து அந்த பர்சன் வாழ்க்கையில ஒரு தடவை மட்டும் தான் அதை ஃபைல் பண்ண முடியும் அந்த வருஷத்துக்கு, அந்த அசஸ்மெண்ட் இயருக்கு. ஸோ திரும்பவும் அதை அவங்க நினைச்சா கூட ரிவைஸ் பண்ண முடியாது.
ஓகே,
ஏதோ ஒன்று அதில் தப்பாக பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஏன்னா இது வந்து இயல்பு சார். எல்லா மனுஷனுமே வந்து கிளினிக்கல் எரரோ எதுவுமே இல்லாமல் எல்லாத்தையுமே ரிட்டர்ன் ஃபைல் பண்ண முடியாது. அவங்க ஏதோ ஒன்று மாற்றி பண்ணிட்டாங்க. ஈவன் அப்டேஷன் ரிட்டர்ன்லையுமே ஒன்று மாற்றி பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அதில் ஒரு ரிவிஷன் ஆப்ஷன் இருக்கணும். அட்லீஸ்ட் வந்து அது ஒரு வாரம் 10 நாள் ஒரு மாதத்துக்குள்ள அதை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா அது ஒரு மாதத்துக்குள்ளேயாவது அவங்க ரிவைஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். எதுவுமே வந்து ரிவிஷன் ஆப்ஷனே இருக்காது அப்படின்னா நம்ம வந்து இந்த பென்சிலுக்கு வந்து எரேசரே வேண்டாம், பெண்ணுக்கு வந்து நமக்கு ஒயிட்னரே வேண்டாம் இல்லை சார்.
correct correct correct
ஏன்னா எல்லாரும் எல்லா இடத்துலையும் தப்பு பண்ணுவாங்க சார். எல்லாமே கரெக்டாக பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து எல்லாருமே அதில் ஜீனியஸ் கிடையாது. ஸோ தப்புன்னு ஒன்று வருது அப்படின்னா அதுக்கு நான் ரிவிஷன் ஆப்ஷனே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. அந்த அப்டேஷன் ரிட்டனுக்கு ஒரு ரிவிஷன் இருக்கணும் சார்.
சார், இப்போ நீங்க சொல்றீங்க 120 நாள் கொடுப்பாங்க கார்த்திகேயன், இப்போ 60 நாள்ல ரொம்ப நெருக்கிட்டாங்க. 100 பேர் உட்கார இடத்துல 200 பேர் உட்கார வைக்கிறாங்க. நெசுங்கி தானே மக்கள் சாவாங்க, மனதளவுல நெசுங்கி செத்துட்டு இருக்காங்க.
ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆயிட்டு இருக்காங்கன்னு நீங்க உங்க ஆதங்கத்தை சொல்றீங்க. உங்களுடைய கிளைண்ட் உங்ககிட்ட கொட்டக்கூடிய விஷயங்களை தான் நீங்க பதிவு பண்றீங்க.
சார், இது எல்லாமே எதுவுமே வந்து நான் வந்து சொல்லலை. எனக்கு இதில் வந்து எந்த இடத்துலையுமே எதுவுமே கிடையாது. இது அத்தனையும் நாங்கள் வந்து எங்கள் கிளைண்ட்டு கிட்ட ஃபேஸ் பண்ணுறது, கிளைண்ட் எங்களை திட்டுறது, எங்களை கிளைண்ட் என்ன திட்டுறாங்கனாக்க, நீங்க ஏன் இவ்வளோ வந்து என்னை வந்து பறக்கடிக்கிறீங்க, ஏன் அவங்க தானே கொடுத்தாங்க அப்படிங்கிறாங்க. நாங்கள் பறக்கடிக்கலை, அரசாங்கம் என்ன கொடுத்துருக்கோ அதை நாங்கள் நியாயமாக ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறோம். ஆனால் கிளைண்ட் அத்தனையும் வந்து நீங்களாம் எப்படி பண்ணுறீங்க அப்படின்னு எங்களை தான் திட்டுறாங்க கடைசியில் பார்த்தாக்க. பட் இது அத்தனையும் மக்களோட குரலே தவிர இது தனி ஒரு மனுஷன் என்னோட குரல் கிடையவே கிடையாது. இது
சார், நீங்க சொல்றது எல்லாமே வாஸ்தவமானதான் இது பேச்சு தான் சார். அதாவது உங்களுடைய கிளைண்ட் கேட்குறாங்க, நீங்க வந்து அதை முன்வைக்கிறீங்க, எல்லாம் ஓகே. இப்போ என்னன்னா இது அதுக்கு எங்களை யாருமே கேள்வி கேட்கறதுக்கு யாருமே இல்லை அப்படிங்கிற அந்த தோரணையில அவங்க பண்றாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஏன் இந்த ரிட் அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் போட்டு வந்து நம்ம கேட்கலாமே சார்? ஏன் வந்து யாரும் கேட்கறது இல்லையா?
சார் இது வரைக்கும் இல்லை, இது வரைக்கும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை மக்கள் கஷ்டத்தெல்லாம் அனுபவிக்கிறாங்க தான், ஒன்றும் சந்தேகமே கிடையாது. எங்ககிட்டலாம் புலம்புறாங்க. யாராவது ஒருத்தராவது இதை வந்து ரிட்டா போட்டு இல்லை ஏதாவது பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண்ணலை. இன்னொன்று என்னென்னா
பயமா?
மக்கள் அத்தனை பேரும் சேர்ந்து பதில் சொல்லணும் இதுக்கு ஆக்சுவலாக. அடுத்தது ரிட் அப்படிங்கிறத சொல்கிறோம். நம்ம வந்து எல்லாத்துக்கும் ஏன் கோர்ட்டுக்கு போகணும்? இது வந்து ஏதாவது ஒரு இடத்துல தப்பு பண்ணிட்டா தப்புக்கு தண்டனைக்கு தப்பு பண்ணவனும் தப்பு பண்ணாதவனும் ரெண்டும் சேர்ந்து இருப்பாங்க. நீ தப்பு பண்ணன்னு ஒருத்தன் சொல்லுவான், நான் தப்பு பண்ணலன்னு இன்னொருத்தங்க சொல்லுவாங்க. அப்போ கோர்ட்டுக்கு போவாங்க, ஆஜராவாங்க, ரெண்டு பேரும் ஆர்குமெண்ட் பண்ணுவாங்க. தப்பு தப்பு இல்லைங்கிறத ஜட்ஜ்மெண்ட்டை நீதிபதி கொடுப்பாரு. இந்த இடத்துல அந்த மாதிரி தப்பு அப்படிங்கிற வார்த்தை எங்கேயுமே கிடையாது ஆக்சுவலா. இது வந்து கவர்மெண்ட்டும் கவர்னன்ஸும் சேர்ந்து பண்ண வேண்டிய வேலை. இதுக்கு ரிட்டு ஃபைல் பண்ணி இதை நீதிபதி சொல்லி தான் இந்த டேட் வந்து கொடுக்கணும், இத்தனை நாள் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி எந்த நீதிபதியும் சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. அடுத்தது இதுல question of law, question of fact. இதுல எந்த இடத்துலயாவது சட்டம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஸ்டின் ஆஃப் லா கிடையாது, question of fact. What is the fact? Utility வரல, இது நியாயமான கோரிக்கை. இந்த நியாயமான கோரிக்கை என்னைக்கு யூட்டிலிட்டி வருதோ வந்த அன்னிலேருந்து டேட்டை டைமை ஃபிக்ஸ் பண்ணுங்க. இது கொஸ்டின் ஆஃப் ஃபேக்ட். இந்த ஃபேக்ட்டுக்கு போய் ஏன் கோர்ட்டுக்கு போகணும்?
அதே மாதிரி இவங்க இந்த 15 செப்டம்பர் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க இல்லையா சார்? அப்பயே Tax ஆடிட் கேசஸ்க்கும் சேர்த்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அப்போ நமக்கு வந்து இன்னொரு தடவை இவங்க எக்ஸ்டென்ஷனுக்கு வந்து யாரும் ரிக்வஸ்ட் பண்ணணும்னு அவசியமே இருக்காது இல்லை. ஏன்னா அவங்களுக்கே தெரியும் இன்னும் யூட்டிலிட்டி வரவே இல்லை. ஸோ யூட்டிலிட்டி வந்ததே ஆகஸ்ட் மந்த்து. ஸோ இந்த ஆகஸ்ட்லேருந்து இந்த செப்டம்பர் இந்த ஒரு மாசத்துக்குள்ள யாராலையும் வந்து பண்ண முடியாது. ஏன்னா இவங்க சேலரி பீப்புள் அண்டு பென்ஷனர்ஸ்க்கே இவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணும் அப்படின்னு நினைக்கும் போது ஈவன் கம்பெனிஸ்னாலையும் வந்து அவங்களோட இதை முடிக்க முடியாது இல்லையா சார்? ஸோ இந்த 15 செப்டம்பர் இவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணும்போதே இதையும் சேர்த்து இவங்க பண்ணிருக்கலாம்.
இல்ல சார், போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் எல்லாம் பாத்தீங்கன்னா எக்ஸ்டெண்ட் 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 பண்ணிட்டே இருந்தாங்க, ரைட் சார்?
அது இது வந்து last but 1 or 2 years back.
salary ஆமா பண்ணிட்டு இருந்தாங்க.
முன்னாடி சார். இதை கொரோனா போது தான் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க சார் அவங்க.
ஆமா, இப்ப அதுவும் பாத்தீங்கன்னா அவங்களுடைய தேவைகளுக்காக தான் பண்ணிருக்காங்களே ஒழிய மக்களின் தேவைக்காக மக்கள்.
ஆமா.
சரி, இப்பயுமே யாருமே எக்ஸ்டென்ஷன் கேட்கல.
Correct correct
நீங்க கரெக்டான டயத்துக்கு கொடுங்க, கரெக்டாக டயத்தை சொல்லுங்க, அந்த டயத்துக்குள்ள மக்கள் முடிச்சுட்டு போயிடுவாங்க.
correct correct correct.
Delay வந்து மக்கள் மனசுலயோ இல்லை மக்கள் சைட்லயோ டிலே கிடையாது. டிலே வந்து பேப்பரை ரிலீஸ் பண்றதுல மட்டும்தான் இருக்கு. அந்த பேப்பரை யாரு ரிலீஸ் பண்றாங்களோ, யூட்டிலிட்டி யார் ரிலீஸ் பண்றாங்களோ அவங்க தான் இதுக்கு தார்மீக பொறுப்பு.
சூப்பர் சார். இப்ப நம்ம எக்ஸ்டென்ஷன் பத்தியே பேசணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம கொடுக்க வேண்டிய டைமே நீங்க கொடுக்கலங்கிறதா இப்ப வாதமே.
வேண்டாம், எக்ஸ்டென்ஷன் வேண்டாம்
கொடுக்கலங்கிறது தான் உண்மை சார். அவ்வளவுதான் இது சார்.
Yes yes yes.
Sir. ஆக்சுவலாக பார்த்தா இதுல வந்து பிரிச்சிருங்க. ரொம்ப top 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 level இருக்காங்க, பெரிய லெவல், அவங்க தான் அரசாங்கமே நடத்துவாங்க அந்த டாப் லெவல். இன்னொன்று bottom bottom last bottom level, அவங்களுக்கு வரி கிடையாது. அவங்க ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிப்பாங்க, அந்த ஒரு ஊர் அந்த ஏரியாவுக்கு அவங்களே எக்ஸம்ஷன் கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு வந்து பல கோடி ரூபாய் லோனும் கொடுப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, ஆல் திங் நடந்துரும். அவங்க சந்தோஷமான கேட்டகரியில மட்டும்தான் இருப்பாங்க, வேற எங்கேயும் இருக்க மாட்டாங்க. இந்த லாஸ்ட் பாட்டம் கேட்டகரி வந்து இந்த நடுவில் இருக்காங்கல்ல 3 பேர், upper middle class, middle class, இந்த நார்மல் மிடில் கிளாஸுக்கு லோயர் மிடில் கிளாஸ் நடுப்புற இவங்கெல்லாம் சேர்ந்து தான் வந்து நாட்டோட கட்டமைப்புங்கிற அந்த பிரிக்ஸ் ஆக்சுவலி பார்த்தாங்க. இவங்க கட்டுற காசு ஒரு பக்கம் வந்து இந்த லாஸ்ட், அதாவது ஒரு பக்கம் அவங்க சோம்பேறியாவும் இருக்கலாம், அவங்களுக்கு சம்பாதிக்க முடியாமையும் இருக்கலாம். நீங்க இயலாமையா இருந்து அவங்க தலையெழுத்துனால அவங்க சம்பாதிக்காம இருந்தா அவங்களுக்கு கொடுக்கறதுல தப்பு இல்லை.
இயலாமையில இருக்கக்கூடிய. சரி,
ஆனா சோம்பேறிக்கு காசு கொடுக்கக்கூடாது.
கண்டிப்பா.
நீங்க இவங்க கிட்ட இருந்து காசை பிடுங்கி இந்த டாப் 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 லெவல் இருக்காங்கல்ல அவங்களுக்கு என்னமா பண்றோம்னா ஒண்ணு எக்ஸம்ஷனா கொடுக்கறது, அடுத்தது வந்து அவங்க கட்ட வேண்டிய வரிக்கு வந்து ஃபுல் எக்ஸம்ஷன் கிடைச்சிருது, அவங்களுக்கு பல கோடி ரூபாய் லோனும் கிடைச்சிருது.
கரெக்ட். கடன் தள்ளுபடி.
அந்த லோனை வாங்கிட்டு அவங்க சில பேர் ஒழுங்கா கட்டுறாங்க, சில பேர் கட்டுறதில்லை. சரி, யார் கட்டலையோ அவங்களுக்கு சொத்து இருக்குல்ல, இருக்கிற சொத்தெல்லாம் வந்து ஒரு 10 பணக்காரங்க வரிசையா இதுல இருக்காங்கன்னா அந்த ஒரு பணக்காரன் பணம் கட்டலைன்னா பாக்கி இருக்கிற 7 பேர் 8 பேர் இருக்காங்கல்ல, அந்த சொத்தை இவங்க கிட்ட கொடுத்துட்டு அவங்க பிசினஸ் இவங்க நடத்துறது ஏன் வந்து தள்ளுபடி பண்ணணும்? இல்ல இந்த இவங்களோட எல்லா டாக்ஸும் இங்கேயும் இங்கேயும் தான் போகுதே தவிர வேற எங்கேயும் போறதில்லை. நீங்க Tax கட்டி தான் ஆகணும். Tax கட்டாம அரசாங்கம் யாராலையும் நடத்த முடியாது. ஆனா வாங்குற டாக்ஸை மிரட்டாமையும் ஸ்மூத்தாகவும் ரொம்ப வந்து ப்ரெஷர் போட்டும் இல்லாம ஒரு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய நியாயமான சலுகையும் அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான டைமும் தான் கொடுக்க சொல்றோம் நம்ம ஆக்சுவலா.
இன்னொன்று என்ன சார், இவங்க Tax பிராக்கெட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன் சார். பேஸை இன்க்ரீஸ் பண்ணாங்க அப்படின்னா இப்போ நம்மளோட Tax எல்லாமும் வந்து கம்மியாகும் சார். ஏன்னா என்னன்னா நிறைய பேர் கட்டாம இருக்கிறதுனால ஒருத்தரே நிறைய கட்ட வேண்டியிருக்கு, அவ்வளவுதான்.
இப்போ Tax ஸ்லாபை நீங்க இன்க்ரீஸ் பண்ணலாங்கிறது வந்து அந்த டைம் டிபேட் ஆச்சு சார். நீங்க ஏன் வந்து 12,75,000 வரைக்கும் நீங்க Tax கட்ட வேண்டாங்கிற நிலைமைக்கு ஏன் கொண்டு போறீங்க? அதுக்கு வந்து ஏடிசியில கொஞ்சம் வரிச்சலுகையை கொடுங்க, இதெல்லாம் பண்ணுங்க, இப்படி பண்ணும்போது அனைத்து மக்களும் பலன் போய் சேரும் இல்லையா அப்படின்னு.
இதுலயும் வந்து இதை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ரொம்ப அரசாங்கத்தை சொல்ல முடியாததுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, இவங்க வந்து ஏடிசி ரிபேட் சொல்கிறோம். இவங்க எல்லாம் வந்து இந்த கம்பெனியில் வேலை செய்கிறவங்க எல்லாம் வந்து ரூல் இருந்தால் ரூலை மதிக்கணும். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னாக்க டூப்ளிகேட்டாக ரசீதை கொடுக்கறது, டூப்ளிகேட்டாக மெடிக்கல் பண்ணுறது, ஃபோர்ஜரியாக கிளைம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து அதே மாதிரி யாராவது ஒருத்தர் இருப்பாங்க, அவன் வந்து எந்த குவாலிஃபைடு சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டும் தப்பான வேலை பண்ண மாட்டாங்க.
ஓ, சரி
இது வந்து என்னன்னாக்க ஏதோ அன்னைக்கு வயிற்று பழப்புக்கு பண்ணுறவங்க தப்பு தப்பாக கைடன்ஸை கொடுத்துட்டு இவங்க வந்து டூப்ளிகேட்டாக எல்லாத்தையும் கிளைம் பண்ணிட்டு ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியில் எடுத்தீங்கன்னா 500 பேர் வேலை செய்கிறாங்கன்னா அந்த 500 பேரில் ஒரு 400 பேருக்கு வந்து போகஸாக தப்பு தப்பாக இன்சூரன்ஸ் இருக்கும், தப்பு தப்பாக மெடிக்கல் இருக்கும். இதுக்கு வந்து தான் இந்த கரண்ட் இயரில் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. ஆக்சுவலாக நீங்கள் எல்ஐசி கட்டினா மட்டும் பத்தாது, உங்களோட பாலிசி நம்பர் என்ன, எப்போ பேமெண்ட் கட்டினீங்க, எவ்வளோ ரூபாய் கட்டினீங்க, என்டையர் டீட்டெயில்.
சரி,
நீங்கள் ஹவுசிங் லோன் வாங்குறீங்கனாக்க லோன் சாங்ஷன் எவ்வளோ பண்ணியிருக்கீங்க, லோனோட சாங்ஷன் அமௌண்ட் எவ்வளவு, டேட் ஆஃப் சாங்ஷன் எவ்வளவு, வட்டி எவ்வளவு கட்டிருக்கீங்க, முதல் எவ்வளவு கட்டிருக்கீங்க, பேலன்ஸ் எவ்வளவு பிரின்சிபல் இருக்கு, இந்த காலமெல்லாம் ஃபில்அப் பண்ண சொல்றாங்க.
Okay,
It is a very good, no doubt. ஆக்சுவலா இந்த காலமெல்லாம் உள்ள கொண்டு வந்ததுனாலதான் இவங்களுக்கு டிலே ஆயிருக்கு.
சூப்பர் சார்.
ஆனா இந்த காலமெல்லாம் உள்ள கொண்டு வரணுங்கிறது ஏன் 2 வருஷத்துக்கு முன்னாடி தெரியாதா, 3 வருஷத்துக்கு முன்னாடி தெரியாதா? ஏன் வந்து எல்லாமே லேட்டா லேட்டா அனுபவப்பட்டு அனுபவப்பட்டு தான் அவங்க கத்துக்கிறாங்களா அதுல? அதனாலதான் ஆல்வேஸ் சொல்றது என்னன்னாக்க, கேட்கறவங்களும் சொல்றவங்களும் கரெக்டா இருந்தாங்கன்னா தப்பு நடக்காது.
சார், இப்போ இதோட மோட்டிவ் வந்து மக்களை வரியை முறையாக பதிவு பண்ணணும், ITR file பண்ண வைக்கணும் அப்படிங்கிறதா, இல்ல அரசாங்கத்தின் மோட்டிவ் வந்து மக்களிடமிருந்து Penalty போட்டு அந்த பணத்தை சுரண்டணும் அப்படிங்கிறதா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இவ்வளவு பெரிய கவர்மெண்ட்டுன்னு பேரு, இவ்வளவு பெரிய கவர்னன்ஸ்ன்னு பேர், இத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு பேரு, ஆனா யாரும் யாருக்கும் ப்ராப்பர் கரெக்டா வந்து கம்யூனிகேஷன் கிடையாது. அதான் ப்ராப்ளம். இது வந்து யாரையோ ஏமாத்துறதுக்காகவோ இல்லை வந்து இவங்கள்ட்ட வட்டி வாங்கணும் Penalty வாங்கணுங்கிறதுக்கோ இல்லை, ப்ராப்பர் பிளானிங் கிடையாது.
இப்ப நீங்க கணக்குப்படி நீங்க முன்னாடி அந்த ஒரு கேள்வியில கணக்கு போட்டு சொன்னீங்க. இப்ப 2 கோடி பேர் வந்து இன்னும் வந்து வரி செலுத்தல, அவங்க வந்து வெயிட்டிங்ல இருக்காங்க, அதுக்குள்ள நேரம் முடிஞ்சிருச்சு, தெரியல அந்த ஃபிகர்.
அது வந்து நமக்கு இல்லை, நமக்கு எக்ஸாக்டா எப்ப தெரியும் அப்படின்னா கரெக்டான டைம் இருந்ததுன்னாக்க அதுல நமக்கு தெரிஞ்சு போயிடும் நீ எத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு.
எஸ் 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 இல்ல ஒரு தோராயமாக நீங்க சொல்லக்கூடிய
ஒன்றும் இல்லை சார், இவங்க போர்ட்டல்ல ஆமா.
1 கோடி பேர் இருப்பாங்க, முன்னும்
1 கோடி பேர் இருப்பாங்க, நீங்க ஒரு தோராயமாக சொல்றீங்க.
இருப்பாங்க, கண்டிப்பா இருப்பாங்க.
ஏன்னா 6.7 crores வந்து இப்ப ஃபைல் பண்ணிருக்காங்க,
எவ்ரி இயர் வந்து அட்லீஸ்ட் நீங்க வந்து ஆவரேஜ் எடுத்து பார்த்தீங்கன்னா சம் 10% 20% இன்க்ரீஸ் ஆகும்.
இன்க்ரீஸ் ஆகுது.
அந்த இன்க்ரீஸ் பண்றவங்க கணக்கிலேயே பார்க்காம லாஸ்ட் டைம் என்ன, இந்த வருஷம் என்ன வந்துருச்சு அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது.
Correct correct correct. அப்படி இருந்தாங்க பட்சத்துல இப்போ 5000 ரூபாய் Penalty அப்படிங்கிறது 1 கோடி பேர் இருக்காங்கன்னா கூட 5000 கோடி அப்படிங்கிறது பெரிய பணமா இருக்கு.
5000 crore.
இப்ப இது வந்து அது ஒரு வருமானமாகத்தான் அவங்க கன்சிடர் பண்ணுவாங்க.
ஆமா, வருமானம் தான்.
அது இன்டைரக்ட்லி அவங்களோட இன்கம் தான் சார்.
இன்கம் தானே sir?
ஆமாம்
கண்டிப்பா சார். ஒன்றும் இல்லை சார். இப்போ என்னன்னா இவங்க கேபிட்டல் கெயினோட பேஸ் இயர் முன்னாடி வந்து 1981ன்னு இருந்தது சார். அதுக்கு தான் நம்ம வந்து 100ன்னு வச்சிருந்தாங்க. இப்போ அந்த பேஸ் இயரை 2001க்கு மாத்திட்டாங்க. ஸோ அவங்களுக்கு அது தெரியுது, 1981 வந்து ரொம்ப பழசாயிடுச்சு, அதை நம்ம பேஸ் இயரா இப்போ கன்சிடர் பண்ணோம் அப்படின்னா இன்ஃப்ளேஷனுக்கு நம்ம நிறைய வந்து காஸ்ட்டை வந்து கொடுக்குற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த 1.5 lakh 80C அப்படிங்கிறது வந்து ரொம்ப காலமா அதாவே தான் இருந்துகிட்டே இருக்கே தவிர அது இன்னும் ஒரு தடவை கூட ஏறவே இல்லை சார். அது ஏத்துறதுக்கு பதிலாக என்ன ஆயிடுச்சு அப்படின்னா நியூ Tax ரெஜிம்ல எந்த 80Cயும் கிடையாது. ஏன்னா இப்போ எல்லாருமே வந்து முன்னாடி கட்ட ஆரம்பிச்சவங்க எல்லாருமே லைஃப் இன்சூரன்ஸ் ப்ரீமியம் கட்டிட்டே தான் இருப்பாங்க சார்.
Correct sir.
அவங்களால சரண்டர் பண்ண முடியாது. சரண்டர் பண்ணா காசு கிடையாது அவங்களுக்கு.
Correct
அதே மாதிரி டியூஷன் ஃபீஸும் எல்லாரும் கட்டி தான் ஆவாங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ல போடுறவங்களும் இந்த ELSS ஸ்கீம்ல போடுறவங்க போட்டுன்னு தான் இருப்பாங்க. இந்த இதெல்லாம் ஏன் வந்து நம்ம டிஸ்கரேஜ் பண்ணணும்? டிஸ்கரேஜ் பண்றதுக்கு பதிலாக ரேட்டை கம்மி பண்ணண்டாம், பிரச்சனை இல்லை. Old tax ரெஜிமோட ஆப்ஷனும் அவங்களுக்கு எப்பவுமே இருக்கணும். இன்னொன்று இந்த 1.5 லேக்ஸுங்கிறத வந்து ரொம்ப நாளா எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க, அதை இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு. பேஸ் இயரை இவங்களுக்கு வந்து 2001 அப்படின்னு வந்து பண்ணணும்னு இருக்கு இல்லையா சார்? அப்போ இந்த நன்மையும் மிடில் கிளாஸ் பீப்புள் கொடுக்கலாமே, தப்பு கிடையாது.
correct
ஏன்னா இந்த காஸ்ட்ல வந்து கழிக்கிறது வந்து அவங்களுக்கு ரெவன்யூ. ஓகே, இந்த 1.5 லேக்ஸ் இன்னும் கொஞ்சம் ஏற்றலாமே, ஒன்றும் தப்பு இல்லையா அதுல? ஏன்னா வருஷா வருஷம் வந்து டியூஷன் ஃபீஸ் இன்க்ரீஸ் ஆகுது சார். இப்போ வந்து ஒரு 5 வருஷம் முன்னாடி இருந்த எல்கேஜி ஃபீஸோ இல்லை யூகேஜி ஃபீஸோ இப்போ கிடையாது, டெய்லி ஏறிட்டு இருக்கு.
கண்டிப்பா ரொம்ப அதிகமா இருக்கு சார்.
ஆமா சார். ஸோ அந்த ஏன்னா எல்லாரையுமே வந்து இப்போ வந்து என்னன்னா இவங்க வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு இல்லாம வர இன்கம்க்கு அப்படியே வந்து நம்ம வந்து Tax கட்டு அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா அவங்களோட ஆக்சுவல் நேர்மையான இன்வெஸ்ட்மெண்ட்டை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போ இந்த நேர்மையான இன்வெஸ்ட்மெண்ட்டுமே என்னன்னா இந்த 1.5 லட்சங்கிறது வந்து ரொம்ப பழைய காலம் சார். அவ்வளோக்கு வந்து இப்போ என்னன்னா நமக்கு வந்து ஒண்ணுமே இல்லை, டியூஷன் ஃபீஸே இப்போ வந்து சரியா போயிடும்.
ஆமா,
அதனால என்னன்னா அதை ஏத்தணும், Old tax ரெஜிமுங்கிற பெனிஃபிட்டும் அவங்களுக்கு தரணும் sir.
Correct sir, super sir. இந்த மாதிரி நிறைய கோரிக்கைகள், நியாயமான கோரிக்கைகள், நியாயமான கேள்விகள் மக்கள் கிட்ட நிறைய இருக்கு சார். ஆஸ் அ மக்கள் குரலாகத்தான் நீங்க ஆடிட்டர்ஸ் பாக்குறோம். ஏன்னா மக்கள் உங்ககிட்ட கேக்குறாங்க, ஏன் சார் இப்படி பண்ண மாட்டோம்?
சார், ஒன்றும் இல்லை, ஒரு Tax கட்டணும். ஒரு பெரிய அந்த ஏரியாவில் ஒரு பிக் பீப்புள் இருக்காங்க. அவங்க வந்து எப்படி இருந்தாலும் வந்து Tax நிறையா கட்டுவாங்க. அங்கேயே ஸ்கூல் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து ஸ்கூல் ஃபீஸ் எல்லாம் நம்ம சொல்கிறது கூட என்னென்னா, பணக்காரங்க தான் வந்து ப்ரைவேட் ஸ்கூலு. இந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பசங்களுக்கெல்லாம் வந்து normal middle class, lower middle class people தான் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக நானும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து தான் வந்து பாஸ் பண்ணி தான் வந்திருக்கேன். ஆக்சுவலாக ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நாங்களும் வந்து வந்திருக்கோம். அப்படி இருக்கிறப்ப ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் யாரோ ஒருத்தர் Tax கட்டி அங்கேருந்து இங்கே வரத்துக்கு பதிலாக இன்னைக்கு ஃபெசிலிட்டிஸே இல்லை. ஏன் அந்த கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு பில்டிங்கை கட்டி அதுக்கு உண்டான ப்ரைவேட்டில் இருக்கிற அத்தனையும் எல்லாம் ஆல் the facilities, லேப்டாப்பில் ஆரம்பித்து சிஸ்டமில் ஆரம்பித்து ஈவன் ஏசி வரைக்கும் அவங்களோட டேபிள் சேர் வரைக்கும் ஒருத்தர் வாங்கி கொடுத்துட்டு அதோட பில்லு வவுச்சர்ஸ் எல்லாத்தையும் ஒருத்தர் ஆடிட்டே பார்க்கட்டும். சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்தே வரட்டும், ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து வரட்டும், ஏதோ ஒரு கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ் வந்து அவங்க வந்து வெரிஃபை பண்ணட்டும். இவங்க உண்மையிலேயே இது அத்தனையும் இந்த ஸ்கூலுக்கு செலவு பண்ணியிருக்காங்கன்னாக்க டேக்ஸை கட்டிட்டு இந்த ஸ்கூலுக்கு செலவு பண்றதுக்கு பதிலாக இவங்களே டைரக்டா வந்து பணத்தை கட்டிட்டு இவங்க அதை வந்து நான் இன்னைக்கு வந்து 25 லட்சம் ரூபாய் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன் இந்த ஸ்கூலுக்கு, இந்த ஸ்கூல் நல்லா இருக்கு, இது எல்லா பில்ஸு வவுச்சர்ஸ் எல்லாமே இருக்கு, நான் கட்டுற காசுல 25 லேக்ஸை நான் கழிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒன்று வந்ததுன்னா, அதே மாதிரி ஹாஸ்பிட்டல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போகிறோம், ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் விட்டுருங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் என்னென்னலாம் எங்கெல்லாம் ஒழுகுது, எங்கெல்லாம் வந்து பூச்சிகள்லாம் நடமாடுது, என்னென்னலாம் நீட்னஸ் இல்லாமல் இருக்கு, எங்கெங்கெல்லாம் ஒயிட் வாஷிங் கூட அடிக்காமல் இருக்காங்க, எத்தனை பெட் இல்லாமல் இருக்கு, எத்தனை மெடிசின் இல்லாமல் இருக்கு, எத்தனை அவங்களுக்கு உண்டான சர்ஜரிக்கு உண்டான ஐட்டங்கள் இல்லாமல் இருக்கு. நீங்கள் டாக்டர் ஃபீஸ் வாங்கிக்கோங்க, தப்பே கிடையாது. அந்த ஃபீஸுக்கு உண்டான காசை கொடுக்கறதுக்கு தான் மக்கள்கிட்ட காசு இல்லை. இப்போ டோட்டலாக இவ்வளோ ரூபாய் செலவாகுது. அதில் ஒருத்தர் நான் வந்து ஒரு 50 லட்ச ரூபாய், 20 லட்ச ரூபாய், 10 லட்ச ரூபாய், worst case 5 lakhs tax கட்டுறதுக்கு பதிலாக நான் இதுக்கு உண்டான மெடிசின் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கே நான் வாங்கி கொடுத்துட்றேன். இதுக்கு பில்லு, வவுச்சர்ஸ் எல்லாத்தையும் நான் சப்மிட் பண்ணுறேன். எல்லாமே வந்து எதுவுமே வந்து கேஷே வேண்டாம், ஆன்லைன்லேயே பேமெண்ட் கட்டுறேன். அந்த ஆன்லைனில் மெடிக்கலுக்கு அங்கே தான் போகுதா, ஹாஸ்பிட்டலுக்கு அது வந்துதா, ஹாஸ்பிட்டலில் அந்த ஸ்டாக் இருக்காங்கிறத வரைக்கும் வெரிஃபை பண்ணிட்டு அந்த ஹாஸ்பிட்டலை வந்து நம்ம ஈவன் அந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் நம்மளால ஏற்ற முடியும். நீங்கள் எல்லா கண்ட்ரியும் முன்னேறி இருக்குன்னா,
சார், இப்போ சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டிஸ்னு சொல்லிட்டு கார்பரேட்ல ஒரு விஷயங்கள் இருக்குல்ல சார், அதை இப்படி வந்து Tax கிளைம் பண்ணிக்கிறாங்களா சார் அப்படி?
பட் அதை வந்து கார்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டியில வருது அது.
அது வெறும் கம்பெனிஸ்க்கு மட்டும் இருக்கு இல்லையா சார்? இப்போ என்ன சார் வந்து சஜஸ்ட் பண்றாங்க அப்படின்னா, இது வந்து இப்போ நிறைய வந்து பிசினஸ் பீப்புள்ஸ் வந்து கம்பெனி இல்லாமையும் இருப்பாங்க சார். அவங்களுக்கெல்லாமும் இந்த மாதிரி ஒன்று இருந்தது அப்படின்னா அது வந்து பெனிஃபிட்டா இருக்கும் சார். ஒன்றும் இல்லை, என்னன்னா வந்து டெவலப்மெண்ட் தானே சார். யாரும் டெவலப்மெண்ட் பண்ணா என்ன, கம்பெனியும் பண்ணலாம், பொதுமக்களும் பண்ணலாம்.
ஆனா இந்த கார்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி சொல்றோம்ல, இதுல வந்து கிட்டத்தட்ட 50% வந்து உண்மை இல்லை. ஆனா அதை வந்து எப்ப வந்து நியாயமா ஒருத்தர் வந்து அங்க கவர்மெண்ட்ல இருந்து வந்து இதுக்குண்டான செலவு உண்மையிலேயே செலவாயிருக்கா, அந்த ப்ராடக்ட் எல்லாம் உள்ள வந்திருக்கா, இது அத்தனையும் யார் வந்து செக் பண்றாங்களோ அப்பதான் அந்த கம்பெனி உண்மையிலேயே கார்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டியில ஸ்பெண்ட் பண்ணியிருக்கான்னு இருக்குமே தவிர இல்லைன்னா அது பேப்பரா தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு ஸ்ட்ரீட் ரோடு இருக்கு, அந்த இடத்துல குண்டும் குழியுமா இருக்கு, ரோடே இல்லை. அங்க இடத்துல ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து ப்ராம்ப்டா இருக்காரு, நல்லா வந்து ஒரு ப்ராமினன்ட் பர்சனு, அவர் வந்து நிறைய Tax எல்லாமும் கட்டுறாரு. ஆனா இன்னொன்னு என்னன்னா நிறைய அவர் வந்து தான தர்மங்களும் வழங்குறாரு. இந்த ரோடை நான் வந்து Tax கட்டுறதுக்கு பதிலாக இதை நான் போட்டு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி ஜெனுயினா ரோடை போடுறாரு. நீங்க ஜெனுயினா ஆளை வச்சு வெரிஃபை பண்ணுங்க, ஜெனுயினா பில்லெல்லாம் வெரிஃபை பண்ணுங்க. அவங்க கட்டுற காசை நான் ஒருத்தருக்கு கொடுத்துட்டு இன்னொருத்தர்கிட்ட வாங்குறதுக்கு பதிலாக டைரக்டாவே போட்டுமே. இதுல கவர்மெண்ட் is an agent.
இதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமான விஷயமா இருக்கு.
ஆக்சுவலா ஈஸியா பண்ணலாம். நீங்க அப்படி பண்ணீங்கன்னா ஏதாவது ஃப்ளைட் வந்து கவர்மெண்ட் ஃப்ளைட் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இல்லை ஆக்சுவலாக. அப்படி இருக்கிறப்ப எல்லாமே ப்ரைவேட்டில் பண்ணுறப்ப இதையும் வந்து ப்ரைவேட்டில் விட்டா எண்ட் யூஸாவது வந்து ஒழுங்காக இருக்கும்ல. அதில் நீங்கள் பெரிய பெரிய ஐட்டம்லாம் நீங்கள் வந்து கொடுக்குறீங்க,
தனியார் மயமாக்கல் அப்படிங்கிற விஷயத்துக்கு கொண்டு போறீங்க.
ஏர்போர்ட்லாம் தனியார் மயமாக்குறீங்க இல்லை, ஏன் இதெல்லாம் பண்ண முடியல? முண்டுங்குழியும் மிடில் கிளாஸ் பீப்புள் போகிறாங்க. ஏர்போர்ட் தனியார் மயமாக்குறப்ப ஏர்போர்ட்ல வரவங்கெல்லாம் பெரிய பணக்காரங்க. ஆனால் ஏர்போர்ட்டை தனியார் மயம் ஆக்கக்கூடாது. ஏன்னா அந்த ஏர்போர்ட் யாருக்கு சொந்தமோ அவங்க கீழே இறங்கி வந்தாங்கன்னா அவங்கள ஜெனுவினா செக் பண்ணுவாங்களா? யாராவது சலாம் போட்டு உள்ள அனுப்புவாங்க. அவங்க கிட்ட உண்மையிலேயே கரெக்ட் இருக்கா தப்பு இருக்கா எதுவுமே தெரியாது. ஏன் மனுஷனை எல்லாரையும் ஒரே மாதிரி ஈக்குவலா நடத்துங்க? ஒருத்தருக்கு ஓவர் டாப் ப்ரியாரிட்டி, ஒருத்தருக்கு அடிமட்ட ப்ரியாரிட்டி, ஒண்ணுமே கிடையாது. எல்லாருக்கும் ஈக்குவல். நீங்க கோவில்லெல்லாம் கூட சார் இந்த டொனேஷன் அந்த டிக்கெட் வாங்குறாங்கங்கிற அது வந்து நீங்க வந்து டிஸ்பாரிட்டி தான், நோ டவுட். ஆனா என்ன இஷ்யூ அப்படின்னாக்க, ஒருத்தர் காசு கொடுக்கறதுனால அவன் சாமியை ஃபாஸ்டா பாக்குறாங்க அப்படிங்கிறது வேற விஷயம். ஆனா அந்த காசை வச்சு கோவில் டெவலப் ஆகுது, அந்த காசை வந்து கவர்மெண்ட்டுக்கு போகுது, கவர்மெண்ட் அதை ப்ராப்பரா யூஸ் பண்ணிக்கணும், அவ்வளவுதான். இதை வந்து வாங்கக்கூடாது பார்க்கக்கூடாதுன்னு இல்லை. அடுத்தது இன்னொரு என்னன்னா, ஒரு ஒரு டைம் ஒரு ஒருத்தரோட டைமுக்கு ஒரு ஒரு காஸ்ட் இருக்கு ஆக்சுவலாக.
Correct sir, correct
so ஒரு நார்மல் பீப்புளுக்கு ஒரு டைம் காஸ்ட் இருக்கு, ஒரு பிஸ்னஸ் பீப்புளுக்கு ஒரு டைம் காஸ்ட் இருக்கு, ஒரு பெரிய டாப் லெவல் மினிஸ்டர்ஸ்க்கு அவங்களுக்கு ஒரு டைம் காஸ்ட் இருக்கு, பெரிய பெரிய ஆளுங்களுக்கு ஒரு டைம் காஸ்ட் இருக்கு. ஸோ அவங்கவுங்க டைம் காஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அவங்க இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கிறாங்க. அது தப்பு கிடையாது ஆக்சுவலாக.
correct correct.
ஆனால் அதை ப்ராப்பராக யூஸ் தான் பண்ணணும்னு நம்ம சொல்கிறோம் ஆக்சுவலாக. எதுவுமே ஃப்ரீயாகவே வேண்டாம், எல்லாத்துக்கும் காசு வாங்கிக்கோங்க, அந்த காசை பொதுமக்களுக்கு ப்ராப்பராக யூஸ் பண்ணுங்க. நான் ஆல்வேஸ் சொல்றது என்னன்னா, இப்போ இந்த ரோடு ஸ்கூல் ஃபெசிலிட்டிஸை தவிர்த்து இந்த சீனியர் சிட்டிசனையும் சூப்பர் சீனியர் சிட்டிசனுக்கும் செலவு பண்ணுற மெடிசனுக்கு மொத்த எக்ஸம்ஷன் கொடுங்க.
Super.
இதுதான் நான் ஆல்வேஸ் கேட்குறேன். ஆனால் இது ஒரு பட்ஜெட்ல கூட வர மாட்டேங்குது. அந்த ஏன் சீனியர் சிட்டிசன்டேருந்தும் சூப்பர் சீனியர் சிட்டிசன்டேருந்தும் வாங்கி தான் கவர்மெண்ட் நடத்துகிற நிலைமையில இருக்கா கவர்மெண்ட்டு?
ஒன்றும் இல்லை சார், அவங்க பென்ஷன் வாங்கி தான் இந்த வந்து செலவே பண்ணுறாங்க சார். இன்னொன்று என்னன்னா, நிறைய பேர்கிட்ட வந்து இன்சூரன்ஸ் இருக்கு, கிளைமும் போடுறாங்க. ஆனால் பாதி வந்து அவங்களுக்கு வந்து ரீஇம்பர்ஸ்மெண்ட் கிடைக்குது, பாதி கிடைக்காம இருக்கு. இருந்தாலும் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த பெரிய பெரிய சர்ஜரிஸ்லாம் வரும்போது இவங்களுக்கு வந்து நிறைய அமௌண்ட் செலவு ஆகுது சார்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ பென்ஷன்ல இருக்கிறதுல வந்து என்னன்னா, அவங்களால வந்து இந்த பென்ஷனே வந்து இவங்களுக்கு வந்து பேசிக் ஃபுட் அண்ட் லிவிங்க்கு மட்டும்தான் இருக்கே தவிர இந்த மாதிரி ஒரு பெரிய பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்றதுக்குலாம் இல்லை. ஸோ இதை வந்து நம்ம என்னன்னா, இதையும் பண்ணிட்டு இவங்க டாக்ஸும் கட்டும் அப்படிங்கும்போது அது அவங்களுக்கு வந்து அன்வான்ட் பர்டனாக தான் இருக்குது. ஸோ அந்த பர்டனை வந்து இவங்க என்னன்னா, வெறும்னா வந்து அந்த ஒரு குட்டி அமௌண்ட் ஒரு சே 50,000 75,000ன்னு இல்லாம என்ன எக்ஸ்பென்ஸ் அவங்க பண்ணிருக்காங்களோ ஆக்சுவல் அதுக்கு ப்ரூஃப் இருந்தது அப்படின்னா அந்த பில்லை அவங்க பேஸ் பண்ணியே இப்போ இந்த இன்சூரன்ஸ் ப்ரீமியம்லாம் கேட்குறாங்கல்ல, அந்த மாதிரி வந்து அந்த பாலிசி நம்பர்லாம் கேட்குற மாதிரி இந்த இதுக்கு வந்து அவங்க வந்து டாக்டர் எந்த ஹாஸ்பிட்டலில் அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்களோ அங்கே சர்டிஃபிகேட்டே இருக்கட்டும், அந்த சர்டிஃபிகேட்டை பேஸ் பண்ணி இவங்க வந்து இதுக்கு எக்ஸம்ஷன் கொடுக்கட்டும். ஏன்னா சீனியர் சிட்டிசனும் சூப்பர் சீனியர் சிட்டிசனும் யாரும் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணாம வந்து பெருசா இவங்கள்ட்ட வந்து எக்ஸம்ஷன் கேட்க மாட்டாங்க,
இல்லை, அவங்களுக்கு இன்சூரன்ஸ் காஸ்ட் கிளைம் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு எக்ஸம்ஷன் வேண்டாம்.
கொடுக்க வேண்டாம், அவ்வளவுதான்.
ஆக்சுவல் அவங்கள்ட்ட இருந்து என்ன அவுட்கோ இருக்கோ அந்த அவுட்கோக்கு எக்ஸம்ஷன் இருக்கலாம் சார்.
சார், இப்போ நிறைய விவாதங்கள் நம்ம பண்ணியிருக்கோம் சார். இறுதி முடிவாக உங்களுடைய கருத்துக்களை என்ன வேணா நீங்க சொல்லுங்க சார்.
சார், தெருவில் பிச்சைக்காரனே இருக்கக்கூடாது சார். அப்படி ஏதாவது இருந்ததுன்னா அவங்களுக்கு வேலை கொடுங்க. நிறைய வேலை இருக்குது, எத்தனையோ மேல் ஃபீமேல் எல்லாருக்கும் வேலை இருக்குது. உடம்பே முடியல ஒருத்தருக்கு, பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க, கஷ்டப்படுறாங்கன்னா ஒரு ஹோம் வைங்க, அதில் எல்லாரையும் வைங்க, அவங்க எல்லாருக்கும் சாப்பாடு கொடுங்க, அவங்களுக்கு வேணுங்கிற மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் கொடுங்க. அவங்க ஏன் பிச்சை எடுக்கணும்? ஒரு பிச்சைக்காரன் கூட நாட்டில் இருக்கக்கூடாது. அடுத்தது இதுக்கு ஹாஸ்பிட்டல் போனால், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனோம்னாக்க நீங்கள் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் என்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கோ அத்தனை ஃபெசிலிட்டிஸும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்கணும். ஸ்கூல் பேசிக், ஏன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து தான் நான் இன்னைக்கு வந்திருக்கேன்னு சொல்கிறேன். அதே மாதிரி ஃபெசிலிட்டிஸே இல்லாத படிச்சே நான் வரப்ப ஏன் எல்லா ஃபெசிலிட்டிஸையும் கொடுத்தீங்கன்னாக்க பெரிய பெரிய ஆளாக வருவாங்கல்ல மக்கள்.
கண்டிப்பா.
அந்த பெரிய பெரிய ஆளாக வர்றாங்கல்ல, அவங்கள நீங்கள் அப்ராட் அனுப்பிச்சு அங்கே அவங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்கு பதிலாக எல்லா ஃபெசிலிட்டிஸையும் இங்கேயே கொடுங்க. இந்தியாவுக்கு அங்கேருந்து இங்கே வர சொல்லுங்க. இங்கே இருக்கிறவங்க ஒருத்தங்க கூட அப்ராட் போகக்கூடாது. அப்பதான் நாடு வந்து நல்ல நிலைமையில வந்திருக்குன்னு அர்த்தம். அது.
சூப்பர் சார், சூப்பர் சார், தெளிவா சொன்னீங்க. உங்களுடைய கருத்து சார்?
அதான் சார், சார் சொல்ற மாதிரி என்னன்னா வந்து எல்லா ஃபெசிலிட்டிஸும் நம்மள்ட்ட இருந்தது. ஆக்சுவலாக என்னன்னா சார், எல்லா ஃபெசிலிட்டிஸும் பண்ற அளவுக்கு நம்மள்ட்ட காசு இருக்கு சார். பட் என்னன்னா அது நமக்கு வந்து ஒரு கவர்மெண்ட் வந்து ஒரு டீம் மாதிரி ஒன்று ஃப்ரேம் பண்ணணும் சார். ஏன்னா இப்போ ஆல்ரெடி இருக்கிறத நம்ம வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இன்னும் கொஞ்சம் அதை எஃபெக்டிவா பண்றதுக்கு ஒரு தனியா ஒரு டீம் போட்டு இது எல்லாத்தையுமே அவங்க வந்து சரி பண்ணலாம் சார்.
சார், அதாவது நம்ம Tax ஏன் ஒரு நாள் எக்ஸ்டெண்ட் பண்றாங்க, இல்லை நமக்கு கொடுக்க வேண்டிய நாட்களை கொடுக்கலையே அப்படிங்கிறதுல ஆரம்பிச்சு அதுல என்னென்ன குளறுபடிகள் இருக்கு, அரசாங்கம் இன்னும் இதை எப்படி மெருகேற்றலாம் அப்படிங்கிற நிறைய ஐடியாஸ் கொடுத்துருக்கீங்க. மக்களோட கேள்விகளை நிறைய நீங்க கேட்டிருக்கீங்க. ஸோ நீங்க சொல்ற மாதிரி கவர்னன்ஸ் காதுக்கு போய் சேரட்டும் அப்படிங்கிறதான் விஷயம். இந்த மக்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிற உஷாரையும் நீங்க சொல்லியிருக்கீங்க. இந்த அடுத்த 3 மாதங்கள் அந்த 5000த்துடன் கூடிய Penalty எப்படி கட்டணும், அது தள்ளி போச்சுன்னா என்ன விஷயங்கள் கவனிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கீங்க. மிக நீண்ட விவாதம்னு நினைக்கிறேன் sir. Thank you so much sir.
Thank you sir.
Thank you, thank you.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்பிஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.